எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கசகசாவை பெரிய பணக்காரர்கள் உபயோகப்படுத்தும் முறை. நாமும் இது மாதிரி செய்து பெரிய கோடீஸ்வர யோகம், பணக்கார யோகம் ஆகலாம், லட்சாதிபதியும் ஆகலாம், கடன் இல்லாத வாழ்க்கை அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டுலாம் யோசிச்சு பாருங்களேன், நம்மளுடைய த அம்மா அப்பா காலத்தெல்லாம் ஒரு குழம்பு, குருமா குழம்பு வைக்கிறோம், நான்வெஜ் செய்கிறோம் அப்படின்னா அந்த கசகசாவை அரைச்சி ஊற்றுவாங்க. எதுக்குன்னா குழம்பு ஒரு திக்னஸ் கிடைக்கும், எல்லாருக்குமே அது கூட வரும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அதெல்லாம் செய்யறது. ஆனால் இப்போ கசகசா விலை ஏறந்தனால நம்ம வந்து யாரும் இப்போ கசகசாவே நம்ம வாங்குறது கிடையாது. இதை நீங்கள் நல்லா இப்போ நான் சொன்ன உடனே ஆமாம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணும் பாருங்கள். இப்போது கசகசாவை நம்ம வாங்கணும். அது வாங்கி எந்த மாதிரி உபயோகப்படுத்தணும், அது எந்த இடத்துல அதை உபயோகப்படுத்தணுன்றதை நான் சொல்கிறேன். முதல்ல ஒரு அஞ்சரை பெட்டி நம்ம வச்சுருப்போம். அந்த அஞ்சரை பெட்டியில் மிளகு ஒரு டப்பா, ஒரு டப்பாவில் ஜீரகம், ஒரு டப்பாவில் வெந்தயம், ஒரு டப்பாவில் சோம்பு, ஒரு டப்பாவில் வந்து அந்த எல்லாமே அதில் குபையாக வச்சுருப்போம். இப்போ இன்னொரு அஞ்சரை பெட்டி எடுத்து அதில் நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த கசகசாவை நீங்கள் கொஞ்சம் விலை கூட இருந்தாலும் பரவாயில்லப்பா, நீங்கள் வாங்கி நம்மளுடைய சமையல் அறையில் நீங்கள் இதை பயன்படுத்திக்கிட்டு வாங்க. இந்த கசகசாவை முதல்ல என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு நல்லா கவனிச்சு பாருங்களேன். பெரிய பெரிய கோடீஸ்வரங்க வீட்டுக்கெல்லாம் சாதம் வடிக்கும் போது கூட இந்த கசகசாவை சின்ன வெள்ளை துணியில் மூட்டை கட்டி சாதத்துள்ள போடுவாங்களாம். அது வந்து அவ்வளோ ஒரு அது பணக்கார ஒரு யோகத்தை உண்டு பண்ணுது. நம்மளுக்கு தெரியறதில்ல, நம்ம இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பயன்படுத்துறதில்ல. அதே மாதிரி ஏலக்காய் இல்லாத சமையலே அவங்க வீட்டில் இருக்காது. ஒரு சின்ன நெய்வேத்தியம் செஞ்சால் கூட ஏலக்காய் போட்டு தான் நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. இப்போ இன்னொரு அஞ்சரை பெட்டியில் நம்ம என்னென்ன சேமிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அதுலேயும் சோம்பு வைக்கலாம். அது கூட கசகசா. நீங்கள் பாக்கெட் பாக்கெட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட பத்து பத்து ரூபாய்க்கு அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கின்னு வந்து குட்டி குட்டியாக சேர்த்து ஒரு ஒரு தரம் போகும்போதெல்லாம் பத்து ரூபாய்க்கு வாங்கின்னு வந்து அந்த டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா டப்பா நிரம்பிடும், நம்ம அஞ்சரை பெட்டி நிரம்பிடும். இப்போ இதை ப அந்த கசகசாவை என்ன மாதிரி செய்யணுன்றதுல தான் இது ஐதீகமே இருக்குது. ஆனால் சொன்னேன் இல்லைங்களா, பணக்காரர்கள் சாதத்தில் போட்டு முடிச்சு போட்டு போடுவாங்க. ரெண்டாவது ஒரு குழம்பு வைக்கிறாங்கன்னா தேங்காய் கூட கசகசா, சோம்பு இதெல்லாம் போட்டு தான் அரைச்சி குழம்புல ஊற்றுவாங்க. நம்ம இப்போ யாரும் இதை பயன்படுத்துறதே கிடையாது. கசகசானா என்னன்னு கேட்குறாங்க.
வெண்கடுகு மாதிரி இருக்கும். ஆனால் வெண்கடுகை போய் வாங்கிட்டு வந்துட போகிறீங்க. வெண்கடுகை விட இன்னும் பொடியாக இருக்கும். வெண்கடுகு கொஞ்சம் கடுகை விட கடுகு கருப்பு கடுகு, வெண்கடுகு வெள்ளை கடுகாக இருக்கும். ஆனால் இந்த கசகசா என்பது இன்னும் பொடி பொடியாக இருக்கும். அந்த கசகசாவை நம்ம சமையலில் அடிக்கடி சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா கசகசகசன்னு நம்ம வீட்டில் பணம் பெருகும், பணம் பண யோ பணக்கார யோகம் கிடைக்கும். இந்த கசகசாவை வாங்கின்னு வந்து வீட்டில் வைங்க. பால் காய்ச்சும் போது பார்த்தீங்கன்னா பணக்காரரின் சூட்சமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பால் காய்ச்சும் பொழுது இந்த கசகசா, அடுத்தது ஒரு ஜாதிக்காய், அடுத்தது பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஏலக்காய் இதெல்லாம் மிக்சியில் அரைச்சி அந்த பாலில் போட்டு கொதிக்க வச்சு கொடுப்பாங்க. பணக்காரவங்களாம் அப்படி செய்கிறாங்க. நம்மளும் அதேமாரி செஞ்சோம்னா நம்மளும் பெரிய பணக்காரர்களாக ஆகலாம். கடன் இல்லாத வாழ்க்கை வாழலாம். இந்த கசகசாவை சமையலில் பயன்படுத்துங்க. அதுக்காக தான் உங்களுக்கு இன்றைக்கி அன்னபூர்ணி தாயை காமிச்சு இந்த வீடியோவில் உங்களுக்கு இதை சமையல் சமையலறையில் முக்கியமாக இடம்பெறட்டும். இப்போ எப்படி கல்லுப்பு நம்ம வீட்டு சமையலறையில் முக்கியமாக இடம்பெறுதோ அதே மாதிரி இந்த கசகசா நம்ம வீட்டில் முக்கியமாக இடம்பெறட்டும். எல்லாரும் மறந்து போன ஒரு பொருள் இது. இப்போது கண்டிப்பாக நீங்கள் எனக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. அம்மா நான் இன்னும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த கசகசாவை நீங்கள் பயன்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்லாம் நம்ம வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டு வர்றது மூலியமாக கம் அடுத்தது இந்த கசகசா செய்யும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நீங்கள் அந்த சும்மா கூட ஒரு சின்ன முடிச்சு கட்டி நம்மளுடைய பேக்கில் கூட இதை போட்டு வச்சு பாருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம், ஒரு மூணு ஏலக்காயை விநாயகர் மடியில் வச்சு, நம்ம வீட்டுக்கிட்ட படம் இருக்குன்னா விநாயகர், நம்ம வீட்டு பூஜை அறையில் படம் இருக்குன்னா விநாயகரோட காலுக்கிட்ட வச்சு அந்த மூணு ஏலக்காயை நம்ம பணம் வைக்கிற இடத்துல போட்டு வைங்க. அது கூடவே இந்த கசகசாயம் ஒரு முடிச்சு மாதிரி போட்டு இதையும் விநாயகர் காலடியில் வச்சோ இல்லை மகாலட்சுமி பாதத்தில் வச்சோ நம்ம பணப்பையில் நீங்கள் போட்டு வச்சுட்டு வரும் பொழுது பணம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம். மகாலட்சுமியோட முழு அம்சம் நிறைந்தது இந்த கசகசா. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.